om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்விலே நடக்க போற விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக குறி சொல்லதான் உன் அப்பன் murugan பழனியிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்வில் நடந்த விஷயங்களை நினைச்சு நீ வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டதற்கு காரணமாகவும், நீ அடைந்த வேதனைகளுக்கு பலனாகவும், மனசு வருத்தப்பட்டு உடல் வருத்தப்பட்டு உடலடைந்த உபாதைகளுக்கும் ஆரோக்கிய குறைபாட்டால் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் முடிவு சொல்லதான் இப்போது சரியானபடி குறி சொல்ல வந்துவிட்டேன் என் செல்வமே. உன் அப்பன் murugan எங்கேயாவது போய் குறி சொல்லி நீ பார்த்திருக்கியா? ஆனா உன்னை தேடி உனக்காக நான் வந்திருக்கேனா உன் வாழ்வில் இப்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்க்கமான தீர்வை கொடுக்க போகிறேன் என்பதை புரிந்து கொள். இனிமே உன் வாழ்க்கையில நிரந்தரமான நிம்மதி உன்னை தேடி வரும். இத்தனை நாள் நீ அடைந்த துன்பங்களும் துயரங்களும் உடல் வியாதிகளும் கடன் சுமைகளும் மன பாரங்களும் பண கஷ்டமும் மன கஷ்டமும் எல்லாமே உன்னை விட்டு விலக போகுது. உனக்கு நிழலாய் உன் அப்பன் பழனி murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவுமே இனி கவலைப்படவே கூடாது என் செல்வமே. என்னை விட்டு எல்லாமே போகுதேன்னு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாய் தானே. இதோ நான் சொல்ற ஒரு சிறு உதாரணத்தை புரிஞ்சுக்கோ. ஒரு மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே இலை எதிர்காலம் வரும்போது அத்தனையும் கீழே உழுந்து விழுந்து போகும். அந்த மரமும் காஞ்ச மரமாகி போயிடும், பட்ட மரமாக மாறி போயிடும். ஆனாலும் கூட ஐயோ நம்ம இலைகள்லாம் போயிடுச்சே, எல்லாமே நம்மளை விட்டு போயிடுச்சேன்னு அந்த மரம் வருத்தப்படுவது கிடையாது. ஏன்னா அதுக்கு தெரியும், எல்லாமே பழசெல்லாம் முதிர்ந்தால்தான் புதிதாக புதிய விஷயங்கள் புத்துணர்ச்சியோடு வந்து சேரும் என. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் இப்போது உன்னை விட்டு விலகி போனதெல்லாம் உனக்கு நடந்து முடிஞ்சதும் உனக்கு தேவையில்லாததும் உனக்கு உபயோகமற்றதுமான விஷயங்கள் தான். இனிமே உனக்கு கிடைக்க போறதும் உனக்கு நடக்க போறதும் புத்துணர்ச்சியான புத்தம் புதிய சந்தோஷத்தை தரக்கூடிய பசுமையான நல்ல விஷயங்களாக இருக்கும். ஆம் என் செல்வமே, இருளோ பகலோ எப்போதும் உன் கூடவே தானே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உனக்கு நிழலாய் இருக்கக்கூடிய நானு நீ கஷ்டப்படும் போது மட்டும் உன்னை விட்டு விலகி போயிடுவேனா என்ன? உன் மேல எனக்கு இருக்கக்கூடிய அன்பு என்பது எல்லை இல்லாதது. நீ என்ன நினைச்சாலும் சரி, நினைக்காட்டியும் சரி, வணங்கினாலும் சரி, வணங்க மறந்தாலும் சரி, நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். உன் வேண்டுதல்களை தருவதை மறுக்கவும் மாட்டேன் என் செல்வமே. உனக்கான வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நீ கேட்டது போலவே உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் இது இது இப்படி நடக்க போது, உனக்கானது இப்படி கிடைக்க போது நல்ல குறி சொல்வதற்காக உன்னை தேடி வந்தேன். என்ன நடக்குதுன்னும் புரியாம, என்ன நடக்க போகுதுன்னும் புரியாம உன் வாழ்க்கையவே புரியாத புதிராக பார்த்து கொண்டிருக்கும் நீ இதுக்கு மேலேயும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இப்போது நடப்பதையும் இனி நடக்கப் போவதையும் உனக்கு நல்ல குறியாக சொல்ல ஓடி வந்துள்ளேன். நீயே என்னை விட்டு பல போனாலும் உன் அப்பன் முருகன் ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டேன். இத்தனை நாட்கள் அனைத்தையும் சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த நீ கொஞ்சம் காத்திருந்தா போதும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்குறேன். உன்னை ஆசீர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பதற்காக தான் நானே உன் வீடு தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உன் அப்பன் முருகன் என்னை மனசுல நினைச்சுக்கிட்டு ஓ முருகான்னு மட்டும் சொல்லிட்டு செஞ்சா போதும். எந்த காரியம் நீ செய்தாலும் அது நல்லபடியா நடந்து முடியணுங்கிற அந்த முடிவையும் தீர்வையும் உன் அப்பன் முருகன் என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. என்னை நம்பி நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றியையே இறுதி முடிவாக கொடுப்பேன். இக்கட்டான சூழ்நிலையில் காலம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பேன் என்பதை புரிஞ்சுக்கோ. உனக்கு வழிகாட்டலாக இருக்க முடிவெடுத்த நானு எல்லாவற்றையும் நீ நினைத்ததற்கும் அதிகமாக சுலபமாக நடத்தி முடிப்பேன். இருளோ ஒளியோ எவ்விடத்திலும் எல்லா சமயங்களிலும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன்னு வாக்கு கொடுத்து விட்டேன் தானே. ஒளி இருக்கும் இடங்கள்ல நிழல் ஓடி வரும். அதே போல இருள் இருக்கும் இடங்கள்ல இந்த முருகன் நானும் உன்னை தேடி வருவேன். உன் வாழ்க்கை இப்போ இருட்டா மாறிடுச்சு, நல்லது எதுவுமே நடக்கல, நினைச்சதற்கு மாறாகவே எல்லா விஷயங்களும் நடக்குது என்பதுதானே உனது மிக பெரும் கவலையாகவும் வருத்தமாகவும் இருந்தது. அதை சரி செய்யத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இருளிலேயே இருக்கக்கூடிய நிழல் போல நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு ஏதாவது ஒண்ணும்னா உன் வாழ்க்கைக்கு ஒளியை தருவதற்கு நான் நிழலாய் ஓடி வந்து உன்னை பாதுகாப்பேன். என்னுடைய வேலும் மயிலும் கூட உனக்கு துணையாய் உனக்கு பாதுகாப்பு கவசமாய் இருக்கும். நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே என் செல்வமே. உற்றார் உறவினர் 1000 பேர் இருந்தாலும் நட்பு கொள்ள 4 பேர் இருந்தாலும் கூட அவசரத்துக்குன்னு உதவி செய்ய யாரும் வரலைனாலும் அதை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம். உனக்குள் தீபம் ஏற்றுவதற்காக உன் வாழ்க்கையை ஒளியாய் பிரகாசமாய் மாற்றுவதற்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன்னு நீ உறுதியாக நம்பினால் போதும். நிச்சயமாய் உன் வாழ்க்கை பிரகாசமானதாக மாறும். மற்றவர்களை விட உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து வளர்ந்து விடுவாய். பாழடைந்த உன்னை தூக்கி பல பேர் போற்றும் நிலைமைக்கு நான் நிச்சயமாக உயர்த்தி காட்டுவேன். நீ செல்லும் பாதையிலெல்லாம் உனக்கு நல்ல வழிகாட்டியாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன்னு சொன்ன பிறகும் நீ ஏன் வருந்த வேண்டும்? நீ என்ன மனசார நினைச்சினா உனக்காக நான் ஓடோடி வருவேன். உனக்கு வேண்டியதையும் உனக்கு தேவையானதையும் நிச்சயமாக செய்து முடிப்பேன். எப்போதுமே எளிமையான வாழ்க்கையை வாழ நினைக்கும் உன்னை இதற்கு மேலும் கஷ்டப்படுத்த நான் விரும்பவில்லை என் செல்வமே.
நான் என்னதான் உனக்கு எளிமையாக தோற்றமளித்தாலும் உனக்கான எல்லா வசதிகளையும் தரப்போறதென்னவோ நான் தான். என் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கும் உனக்கு இறைவனின் அவதாரமாக நான் தெரியத்தான் போகிறேன். உனது கர்ம வினைகளெல்லாம் கழிந்து போய் மகிழ்ச்சியின் பாதையில் நீ எட்டி பிடிக்கப் போகிறாய். நல்லது நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி காலை எடுத்து வைத்து விட்டாய் அல்லவா? விரைந்து ஓடிவா. என்னை நெருங்கி வந்துட்டாலே உன் வாழ்க்கை ஆனந்தமயமானதாய் மாறி போகும். என்னுடைய புகழையும் இன்னும் நீ தீவிரமாக பாடுவாய். என் மேல உனக்கு இருக்கிற நம்பிக்கை அதிகமாக கூடிய வகையில் நீ விரும்பிய விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு செஞ்சு தரப்போறேன். நான் விரும்பாமல் என்னிடம் யாருமே வர முடியாது என் செல்வமே. அதே போல நான் நினைக்காம யாரும் என்னை வணங்கக்கூடிய ஆட்களாகவும் இருக்க விடமாட்டேன். நீ என்னை வணங்கும்படி செய்த நானே உன் அருகிலிருந்து உன் வாழ்க்கையை ஆனந்தமயமாய் மாற்றுவேன். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வருத்தமடையாமல் அதை சரி செய்யணும் என துடிப்போடு முயற்சியோடு வேலை செய்யும் உன்னை விட நான் தான் உன்னை நினைச்சு பெருமைப்படுறேன். ஆம் என் செல்வமே, எல்லாமே உன்னால முடியுது. எல்லாவற்றையும் உன்னால் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ முடியுதுன்னா நீ என்னை நம்பி வணங்கியதின் பலனை அடைந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஒரு முறை நீ என்னை நோக்கி வந்துட்டாலே போதும், உன் அப்பன் முருகன் உன்னை இறுக்கமாக பற்றி கொள்வேன். நீயே விலகிச் செல்ல நினைத்தாலும் உன்னை நான் விடமாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ வெறுத்து போனாலும் சரி அல்லது விட்டுட்டு போனாலும் சரி, உனக்கு முன்னும் பின்னும் நான் காத்து கொண்டே இருக்கிறேன் என்பதை மறவாதே. உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறிந்துவிட்டால் உன்னுடைய துன்பங்கள் என்பது தானாகவே முடிவுக்கு வந்துவிடும். ஒருத்தனை எவ்வளவுதான் அடிச்சு கொடுமைப்படுத்தி வேதனைப்படுத்தினாலும் இந்த முருகன் என்னை நம்பி வந்த பிறகு அவன் நிச்சய மகிழ்ச்சியின் பாதையில்தான் செல்வான். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாத்தி கரை சேர்க்க நான் வந்திருக்கேன். இது நாள் வரை நீ வாழ்ந்த வாழ்க்கையை விட இப்போது மிக மகிழ்வாய் சந்தோஷமாய் வாழப்போகிறாய்.